வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எல்லா வளமும் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துக்கள் அன்பர்களே. எல்லோருக்கும் பணக்காரனாகணும், கோடீஸ்வரனாகணும், கார் பங்களா போன்ற லட்சரியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற ஆசையில்தான் இருப்பீர்கள். எல்லோருக்கும் அந்த ஆசை நிறைவேறட்டும் என்பது என்னுடைய வாழ்த்துக்கள் அன்பர்களே. இன்றைய பதிவில் அந்த அமைப்பு ஜாதக ரீதியாக எப்படி இருந்தால் அந்த கோடீஸ்வரனாகக்கூடிய அமைப்பும் அந்த பணத்தை ஈர்த்து நம் வசதி வாய்க்கை பெருக்கிக் கொள்வோம். ஏன்னா சில பேர் சொல்லுவோம், எவ்வளவோ உழைக்கிறேன் சாமி, நான் உழைப்பா இல்லாதது இல்லை, அந்த பணத்தை எனக்கு வரவே மாட்டுது, அந்த பணம் விரயமாகிக்கிட்டே இருக்குது, செலவாகிக்கிட்டே இருக்குது அப்படி சொல்லுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஜாதக ரீதியாக ஒருவருக்கு பணத்தை ஈர்த்து அந்த பணத்தின் மூலமாக சொத்து சுகம் போன்ற ஆடம்பர லட்சரியான வாழ்க்கையை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த நவக்கிரகத்தினுடைய கர்ம வினை பலன் நம்மளுக்கு வேணும். கொடுப்பனை யாருக்கு அந்த கொடுப்பனை இருக்கிறாரோ அவர்கள்தான் அந்த பணக்காரர்களாகவும் கோடீஸ்வரர்களாகவும் ஜாதக ரீதியாக மாறுகிறார்கள். மற்றவர்களெல்லாம் என்ன உழைத்தாலும் அந்த பண வசதியானது பெருகி கொள்ளாமல் அந்த க எப்படி இருந்தார்களோ அப்படியே கடைசி வரைக்கும் துன்பப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதைத்தான் சொல்லுவாங்க, உன்னுடைய பிறந்த லக்குன கூறுப்பா, வசதி வாய்ப்போட பெருகிட்டான் அப்படி நம் முன்னோர்கள் சொல்லுவதற்கு காரணம் அவன் பிறந்த லக்னமும் அந்த தசையும் தான் அவனை வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்கிறது. அப்ப இடைப்பட்ட வாழ்க்கையில் அவன் செய்யக்கூடிய பூர்வ புண்ணிய கர்மஸ்தானம் சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் நன்மை செய்திருந்தால் அந்த பிள்ளைகளும் நன்மை அடைந்து வசதி வாய்ப்பை பெருக்கி யோகமாக வாழ்வார்கள். அதே மாதிரி நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் நல்ல ஒரு வசதி வாய்ப்பான வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் சில பேர் அதான் சொல்லுவாங்க, இருக்கும் பொழுது நன்மையை செய்து வாருங்கள், நீங்கள் அணிவிக்கவில்லை என்றாலும் உங்கள் பிள்ளை பேரம்பேத்தியாச்சும் அந்த நன்மையை அணிவிப்பார்கள் என்று சொல்வது. அதனால் தான் அந்த ஜாதக ரீதியாக நம் முன்னோர்கள் சொல்வது. அப்போ ஜாதக ரீதியாக ஒரு ஜாதகத்துக்கு எப்படி இருந்தால் அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அந்த வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். லக்னம்னு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அந்த லாண்டு போட்டிருக்கிறது தான் ஒன்றாம் இடம். நீங்களும் எளிமையாக பணக்காரனாக கோடீஸ்வரனாக அமைப்பு என்னுடைய ஜாதகத்தில் இருக்கா என்று பார்த்தால் எளிமையாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம், யாரா இருந்தாலும். அந்த எளிமையான இந்த கருத்தை சொல்கிற அன்பர்களே, உங்கள் லக்ன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அந்த ஜாதகத்தில் லா என்று போட்டிருக்கும், அதான் அந்த உயிர் லக்ன புள்ளி விழுந்த இடம். அந்த லக்னத்திலிருந்து அதுதான் ஒன்றாம் இடம் ஜாதக ரீதியாக. அந்த இடம் ஒன்றாம் இடம். ஒன்று நாலு ஏழு பத்து இந்த ஸ்தானங்கள் கேந்திர ஸ்தானங்கள் என்று சொல்லுவோம். இந்த ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களும் இந்த ஸ்தானங்களில் அமரக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கைகளும் மிகவும் வலிமையானது. அப்ப கிரகங்கள் எப்படி இருந்தாலும் இந்த கிரகத்தினுடைய நாலு அமைப்பில் இருக்கும் பொழுது, அவர்கள் கேந்திரத்தில் இருக்கும் பொழுது எப்படியாச்சும் வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயம் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு முன்னேற்றம் அடைந்துடுவார்கள் அன்பர்களே. அப்ப ஜாதக ரீதியாக அப்ப அந்த மாதிரி ஒரு கொடுப்பனை யாருக்கு உண்டு என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போறோம். அப்போ லக்னத்திலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்து ஸ்தானாதிபதிகள், அந்த அதிபதிகள் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்களாகவும் கோடீஸ்வரர்களாகவும் வாழ்வதற்கு வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ளப்படும். அது போக பணத்தை ஈர்க்கக்கூடிய அமைப்பு என்னுடைய ஜாதகத்தில் இருக்கா? நான் பணத்தை ஈர்த்தாதானே நான் வசதி வாய்ப்பா பணக்காரனா ஆக முடியும், கார பங்களா எல்லாமே வாங்க முடியும். பணம் இல்லாதவர் இந்த உலகில் பிணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. யார்கிட்ட தான் பணம் இருக்கோ அவங்கள தான் இந்த உலகம் மதிக்கும், மரியாதை இருக்கும். என்ன ஒரு குணங்கள் அன்பு இருந்தாலும் எல்லாம் இருந்தால் கூட இந்த பணம் தான் ஒரு மனிதனுடைய அவன் வசதி வாய்ப்பை வைத்து தான் ஒருவனுடைய தன்மையை மதிப்பிடுறாங்க. அப்போ அந்த மதிப்பிடுவதற்கு இந்த பணத்தை ஈர்க்கக்கூடியது ஜாதக ரீதியாக எந்த கிரகங்கள் எப்படி இருந்தால் அவன் அந்த பணத்தை ஈர்த்து வசதி வாய்ப்பை பெருக்கிக் கொள்வான். அப்ப பணப்பிரஸ்தானம் சொல்லக்கூடிய பணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் என்பது இந்த ஸ்தானம் தான். இங்கிருந்து தான் பணம் ஒரு மனிதனுக்கு உருவாகிறது. அதிலிருந்து தான் அவன் அந்த வசதி வாய்ப்பை பெருக்கிக் கொள்கிறான். அப்ப அந்த பணப்பிரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று இந்த ஸ்தான அதிபதிகள் கேந்திரம் சொன்ன இல்லையா, ஒன்று நாலு ஏழு பத்து இந்த ஸ்தானத்தில் இந்த கே இந்த பணப்பிரஸ்தான அதிபதிகள் அங்கு போய் உட்காருவது. அப்படி உட்கார்ந்து அந்த திசை நடக்கும் பொழுது நிச்சயமாக ஏதோ ஒரு வழியில் அவர்களுக்கு பணத்தை ஈர்த்து அவரை மிகப்பெரிய கோடீஸ்வரராகவும் பிரபுவாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்படியெல்லாம் ஜாதகத்தில் யாருக்கு உண்டோ அவர்கள் நிச்சயமாக அந்த தசாபுத்தி எப்போ நடக்கிறதோ அந்த காலகட்டத்தில் அவர்கள் வசதி வாய்ப்பை பெருக்கி பணக்காரர்களாகவும் கோடீஸ்வரர்களாகவும் நிச்சயமாக உருவாகுவார்கள். அன்பர்களே, நீங்களும் கோடீஸ்வரராக ஆகப் போகிறீர்களா, பணக்காரர்களாக ஆகப் போகிறீர்களா என்று உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க முடியாதவர்கள் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் வசதி வாய்ப்புக்கு என்ன செய்யலாம், எப்படி வாழலாம் என்பதை சில ஆலோசனைகள் சொல்லி உங்களுக்கும் இந்த வாய்ப்பு தர இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நண்பர்களே, ஜோதிட தகவல் வேண்டும் என்றவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.